வெளியே நின்னுகிட்டு இருக்காரு. ஒரு நிமிஷம் நீங்க என் கூட வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சேதுவை வந்து தமிழ் கையோட கூட்டிட்டு போறாங்க. எங்கன்னு சொல்லு அப்படின்னு சேது கேக்குறாரு. நான் சொல்ற இடத்துக்கு நீங்க வாங்க அப்படின்னு சேதுவை வந்து தமிழ் எதுவுமே சொல்லாம கைய புடிச்சு இழுத்துட்டு போறாரு. இருடி எங்கடி கூட்டிட்டு போற அப்படின்னு சேது கத்துறாரு. நான் சொல்ற இடத்துக்கு வாங்கன்னு சொல்றேன்ல அப்படின்னு தமிழ் மிரட்டவும் சேது எதுவுமே சொல்லாம அப்படியே போறாரு. இத பாத்துக்கிட்டு இருந்த ஈஸ்வரி வந்து என்ன இவங்க ரெண்டு பேரும் கைய பிடிச்சு கோர்த்துக்கிட்டு போறாங்க, எங்க போறாங்கன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி வந்து புலம்பிக்கிட்டு இருக்கு. அவங்க பார்த்த ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போறாங்க. சேது கேக்குறாரு, என்ன என்னைய அந்த ஸ்கேன் எடுக்கிறதுக்காக திரும்ப கூட்டிட்டு வந்திருக்கியா அப்படின்னு சேது கேக்குறாரு தமிழ்கிட்ட. அதுக்கு தமிழ் சொல்றாங்க, அது ஒண்ணும் இல்ல, ஸ்கேன் எல்லாம் ஓயாம எடுக்க மாட்டாங்கன்னு சொன்னேன்ல, ஓயாமலாம் ஸ்கேன் எடுத்து காட்ட முடியாது, நீங்க டாக்டர் கிட்ட வாங்க அப்படின்னு தமிழ் சொல்லவும் சரின்னு சொல்லிட்டு டாக்டர் கிட்ட போய் தமிழ் போறாங்க. உள்ள போயிட்டு, மேடம் எனக்கும் என் வயித்துல வளர்ற குழந்தை இருக்குல்ல அவருக்கும் இவருக்கும் DNA test எடுக்கணும், இவரு என் வயித்துல வளருது அவரோட குழந்தை இல்லைன்னு சொல்றாரு அப்படின்னு தமிழ் வந்து டாக்டர் கிட்ட சொல்லவும் சேது வந்து அப்படியே அதிர்ச்சியா பாக்குறாரு. என்னடி பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு. ஆமா, எப்ப பார்த்தாலும் இந்த குழந்தைக்கு உங்களுக்கு எந்த சம்மந்தமும் இல்லைன்னு சொல்றீங்கல்ல, இப்போ டெஸ்ட் எடுத்து பார்த்தா எல்லா உண்மையும் வெளிச்சத்துக்கு வந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன் சார் இவங்களை போய் இப்படி எல்லாம் சொல்றீங்க, இந்த பொண்ணை பார்த்தா அப்படியா சார் தெரியுது அப்படின்னு டாக்டர் கேக்குறாங்க. உடனே சேது வந்துட்டு, இங்க கூட்டிட்டு வந்து என்னை அசிங்கப்படுத்தவா வந்திருக்க அப்படின்னு சேது வந்து கத்துறாரு. உடனே டாக்டர் சொல்றாங்க, நீங்க ரெண்டு பேரும் இப்போ DNA test எடுத்துக்கிறது தான் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு டாக்டரும் சொல்லிடுறாங்க. அதே மாதிரியே நர்ஸை வர சொல்லி சேதுக்கிட்ட இருந்து பிளட் எல்லாம் கலெக்ட் பண்றாங்க. அதே மாதிரியே தமிழ் வயிற்றுக்குள்ள இருக்கிற குழந்தைகிட்ட இருந்தும் நிறைய டெஸ்ட்லாம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு பேரோட டெஸ்ட்டையும் ரிசல்ட்டுக்காக உள்ள கொடுத்துருக்காங்க. சரிங்க சார், நீங்க இன்னைக்கு சாயந்தரம் வந்து டெஸ்ட் எடுத்து வாங்கிக்கங்க அப்படின்னு சொல்றாங்க. சரின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் வீட்டுக்கு போறாங்க. போற வழியிலேயே சேது வந்து கத்துறாரு, என்னடி நினைச்சுக்கிட்டு இருக்க, நீ என்னை இங்க கூட்டிட்டு வந்து அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்கியா அப்படின்னு சேது வந்து கண்ணா பின்னான்னு கத்திக்கிட்டு இருக்காரு. ஆமா, எப்ப பார்த்தாலும் என் புள்ள இல்ல, இந்த புள்ளைக்கு எனக்கு எந்த சம்பந்தமும் இல்லைன்னு சொல்றீங்கல்ல, இப்போ உண்மை தெரிஞ்சிரும் அப்படின்னு தமிழும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி என்ன நடக்குதுன்னு பாப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழும் அவங்க வேலையை பார்த்துக்கிட்டு போயிடுறாங்க. திரும்பவும் சாயந்தரம் தமிழும் சேதுவும் டாக்டரை பாக்குறதுக்காக ஆஸ்பத்திரிக்கு போறாங்க. அங்க போயிட்டு டாக்டர் கிட்ட தமிழ் கேக்குறாங்க, என்ன மேடம் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாம் நல்லபடியாதான் வந்திருக்கு, இங்க பாருங்க, இவங்க வயித்துல வளர்ற குழந்தை உங்களோட குழந்தைதான், பாசிட்டிவ் அப்படின்னு வந்திருக்கு அப்படின்னு டாக்டர் வந்து உண்மையை உடைக்கிறாங்க. இதை கேட்டதுமே சேதுவுக்கு அதிர்ச்சி ஆகிருது. ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. இதுதான் அடுத்தடுத்து நடக்க போகுது. ஓகே விவோஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thanks for வாட்சிங்.